வணக்கம், எனது பேர் ஸ்ரீஜிகுமார். நான் வந்து வாரது வந்து கன்னியாகுமரி மாவட்டம் தக்கல்லேருந்து வந்துட்டுருக்கேன். எனது ப எனது பையனுக்கு இந்த ஸ்கின் ஃபுல்லுமே ஒரு ஒயிட்டு, உடம்பு ஃபுல்லுமே பரவிட்டு இருந்துச்சு. ஒரு நாங்கள் ஒரு ஏழு வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். திருவனந்தபுரம் மெடிக்கல் காலேஜில் ஹோமியோபதி ரிசர்ச் சென்டரில் போய் மூணு வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் இங்கே உள்ள ஸ்கின் டாக்டர்ஸ் ஏதேசம் நாங்கள் மதுரையில் மதுரை சென்னை வர ஸ்கின் டாக்டர்கிட்ட போயிட்டோம். ஆனாலும் ஸ்கின்ல குறையில, ஃபுல்லுமே அவனுடைய முகம் ஃபுல்லுமே இந்த ஒயிட் அப்படியே பரவிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து முகத்தில் ஒரு ஒயிட்டு கிடையாது, தலையில் மட்டும்தான் லைட்டாக இருக்குது. அதுக்கு மேலே இதில் இருந்தது அப்படி மேலே வந்துட்டு, அதுக்கப்புறம் அவனோட பாதத்தில் ஃபுல்லுமே இருந்துச்சு. ஆனால் இப்போ முட்டுக்குள்ள கொஞ்சம் குறைஞ்சி வந்துட்டே இருக்குது. நாங்கள் இந்த பீடத்துக்கு எங்களுக்கு தக்கல்ல ஒரு மெடிக்கல் ஸ்டோரில் மருந்து வாங்கும்போது அவர் அவருடைய ஒரு சொரியாசிஸ் அவருக்கு மெடிக்கல் ஷாப்புக்கு வந்த ஒரு பேஷண்ட் சொன்னாங்க, இப்படி ஒரு சித்தர் பீடம் இருக்குது ஆனைமலையில், நீங்கள் போனீங்கன்னா அங்கே போனீங்கன்னா குறையும், நான் கேரண்டி தாரேன்னு சொன்னாங்க. நாங்களும் நம்பலை, கடைசி வரைக்கும் நம்பலை. சரி, எவ்வளோ எந்தெந்த ஸ்கின் டாக்டரை பார்த்துட்டோம், சென்னையில எல்லாம் போய் நாங்கள் இறங்கி பார்த்துட்டோம். ஆனாலும் ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை தான். சரி, நம்மளும் இப்போ பொள்ளாச்சி இவ்வளோ எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் சரி, நானும் பையனும் என் ஒய்ஃபும் சேர்ந்து முத முதல்ல இங்கே வந்தோம். சாட்டர்டே மார்னிங் வந்துட்டோம். சொன்னவங்க சனிக்கிழமை காலைல காலைல இங்கே வந்துடும்னு சொன்னாங்க. நாங்கள் காலையிலே வந்துட்டோம். காலைல வந்து சித்தர் ஐயாவை பார்த்தோம். பார்த்து மெடிசன் எடுத்தோம். மெடிசன் எடுத்து எங்களுக்கு காடு இறைவன் இங்கே இருக்காருன்னா உண்மைன்னு சொன்னால் இங்கே தான் இருக்காங்க. என் பையனுடைய முகத்துல எல்லாம் இங்கே எல்லாம் வெள்ளையாக இருந்துச்சு, எல்லாமே போயிட்டு. ஆனால் இப்போ நல்லபடியாக இருக்கும். ஆனால் என்னோட ஒரு எட்டு மாதத்துக்குள்ளே நான் எங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது. இன்னும் நாங்கள் மெடிசனை கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க. அவனுக்கு மொத்த உடம்புலேருந்து குறையும்னு எங்கள் நம்பிக்கை இருக்குது. இந்த இடத்துல வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அமைதியும் நல்வாழ்க்கையும் அமையும். அதுக்கு கண்டிப்பாக இந்த சித்தர்பீடத்துக்கு வாங்க, நல்ல மருத்துவம் கிடைக்கும். அதுக்கு சாட்சி நான் தான், நல்லாயிருக்கும்.
என்னுடைய பெயர் கே கந்தசுவாமி. மாலை வணக்கம். நான் சேலத்திலிருந்து வருகிறேன். இந்த சித்தர் பீடத்துக்கு வந்து இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டது. இங்கு வந்து பல மருத்துவ குணங்கள் உண்டு. பல.
வியாதிக்கு அருமையான மருந்து கொடுக்குறாங்க. அது எனக்கு வந்து பொருத்தமானது. கண்ணுக்கு வந்தேன். ஐ வந்து டெஸ்ட் பண்ண இடத்துல எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் தான் சொல்கிறான் நம்ம மேலே. அந்த இதெல்லாம் பார்த்தேன். அங்கேயும் இன்ஜெக்ஷன் பண்ணோம். ஒரு லட்ச ரூபா பக்கம் செலவு பண்ணி இன்ஜெக்ஷன் போட்டேன். அப்பையும் அந்த கண் ப்ரெஷர் குறையவே இல்லை. இங்கே வந்து நாலே நாலு முறை வரும். ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை சேலத்திலிருந்து பொள்ளாச்சி வந்து இரவு தங்கி மறுநாள் வெண்ணெய் வெண்ணெய் போட்டு கொண்டு போனது போல நாலாவது முறை போய் டெஸ்ட் பண்ணும்போது கண்ணில் ப்ரெஷர் குறைந்து விட்டது என்று கூறிவிட்டார்கள். அதிலிருந்து நான் தொடர்ந்து இங்கே வந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அது திருப்தியாக உள்ளது.
வணக்கம் சார். சார், இங்கே சித்தர் மதம் சொன்னாங்க. இங்கே நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வந்துட்டுருக்கோம். ரெண்டாவது, இங்கே எங்கள் மாமியாருக்கு டென் இயர்ஸாக புண்ணு இருக்குது, சுகரு. அது என்னன்னு தெரியல. அப்போ இங்கே வந்தவொன்னே நம்மளுக்கு வந்து ஒரு பூர்வீகமான ஒரு நல்ல ஒரு மருத்துவம் கிடைச்சாரு. ஐயாவோட த கருணையால் இப்போ நடந்துட்டுருக்காங்க. இப்போ நடக்கவும் முடியாது, ஒரு பத்து அடி கூட எடுக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி பக்கம் வச்சுருக்காங்க. நல்லபடியாக வந்துட்டுருக்காங்க. இப்போ வந்துட்டு வார வாரம் எனக்கு வர சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் சொன்னனால இங்கே வந்து நல்ல ஒரு மருத்துவமனை ஐயாவோனால சித்த வைத்தியம் நல்லா ஒரு தீர்வு கிடச்சிருக்குது. கடவுளால் எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கிறோம். ஐயா வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. இங்கே வந்து ரொம்ப ஒரு திருப்தியாக இருக்குது எங்களுக்கு. அதான் ஒரு கடவுளுடைய பெரிய ஒரு பாக்கியம். ஜாதி மதம் வேதம் இல்லாமல் இலவசமாக நம்மளுக்கு மருத்துவமும் கா சித்த வைத்தியம் காமிக்க வந்திருக்கோம் நம்ம. ரெண்டாவது, நம்ம வந்து இலவசமாக பண்ணுறதுனால நம்மளுக்கு ரொம்ப தீர்வு கிடச்சிருக்கு. இந்த பொண்ணு வந்து இப்படி இருந்த பொண்ணு இப்போ தீர்வாயிட்டுருக்கு. ஒரு பத்து அடி கூட வைக்க முடியாமல் இருபது அடி பக்கம் வச்சுருக்காங்க. நம்ம ஜாதி வேதம் இலம் எதுவுமே இல்லை.
உங்கள் பேருங்க சார்?
என்னுடைய பேர் பாபு.
பாபு.
பாபு. எங்கள் மாமியா எங்கள் மாமியா அவங்க சான் பேகம் பேர்.
அம்மா பேர்? அவங்க பேர்? அவங்க பேர்?
அவங்க பேர் சான் பேகம் பேர்.
சாந்தா.
நம்ம வந்து ஒருத்தர் சொன்னதால இங்கே வந்திருக்கோம். நல்லபடி இப்போ நல்லா நடக்கிறாங்க. ஐயா சொல்கிற மாதிரி ஒரு பத்து அடி வைக்க முடியாத இடத்துக்கு இருபது அடி வச்சு நடந்துட்டுருக்காங்க. இப்போ உங்களுக்கு தீர்வு ஆகிட்டுருக்குது. மருந்து மருத்துவம் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்குது. சரிங்களா?
வணக்கம். நான் திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடி அருகில் மகேந்திரகிரி மலையில் அடிவாரத்தில் இருந்து பேசுகிறேன். ஐயா, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஐயா மூலிகை சித்தர் ஐயா ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன். வந்திருக்கும்போது எனக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு நாங்கள் புறப்பட்டு வந்தோம். வந்து இங்கே வந்து பொள்ளாச்சி வந்து இங்கே வந்து சேரும்போது மணி அஞ்சரை. நான் வந்து இங்கே வந்து கால் மிதித்த உடனே எனக்கு ஒரு எண்ணம், நான் ஒரு நாட்டு மாடு வச்சிருக்கிறேன். நான் எனக்கு என்கிட்ட ஒரு நூற்றம்பது நாட்டு மாடு இருக்குது. அப்போ நான் வந்து இங்கே வந்து இறங்கின உடனே என்னோட பசுவை கொண்டு இங்கே வந்து ரெண்டு ம பசுவும் வாசலில் கட்டினா எவ்வளோ அழகா இருக்குங்கிற ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ளே வந்துச்சு. காலையில் சனிக்கிழமை அஞ்சரைக்கே இன்னைக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு எடுத்துட்டு தாமரை பூ குளத்து அருகில நின்று ஒரு ஐயா தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தாரு. அந்த ஐயாட்ட சொன்னேன், ஐயா நான் ரெண்டு பசுமாடு இந்த ஆலயத்துக்கு கொடுக்கணுன்ட்டு இருக்கேன், பசுமாடு என்னோட நாட்டு மாடு இங்கே வந்து இருக்கணும், ஐயா பீடத்துல இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு எங்க அண்ணன் இடையில இறந்துட்டான். அதுல இருந்து எனக்கு கொஞ்சம் இயற்கை ஹார்ட் போற இதயத்துல வெடிப்புன்னு சொல்லிட்டாங்க. காலில் வர்ற வெடிப்பு மாதிரி உங்க இதயத்துல வெடிச்சிருக்குது அப்படின்ட்டாங்க. எனக்கு இயற்கை விவசாயம் பண்றேன், எனக்கு நோய் நொடியே இல்லை, நானே ஒரு ஊசி கூட இல்லை, ஒரு மாத்திரை இல்லாம உலகத்துல உயிர் வாழணும்ட்டு நான் எல்லாத்துக்கும் சொல்லி என்னை பார்த்துருப்பீங்க இப்போ யூடியூப்ல சொல்லி அவங்களுக்கு நான் கொடுத்துட்டு பேட்டி கொடுத்துருக்கிறேன். அப்போ என்ன சொல்லுவாங்க, ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க இவங்களே ஆஸ்பத்திரிக்கு போறாங்கன்ட்டு. நான் ஆஸ்பத்திரிக்கு எந்த ஊசி மருந்துமே போட்டது கிடையாது இது நாள் வரைக்கும். அப்போ அப்போ எனக்கு காலில் வெடிப்பு வந்த மாதிரி இதயத்து போற ஹார்ட் நரம்புல வெடிப்பு வந்துட்டுன்னு சொன்ன உடனே நான் திருவனந்தபுரத்துக்கு அருகிலே ஒரு சித்த வைத்தியர்கிட்ட பார்த்துட்டு இருந்தேன் எட்டு மாசம். அதுக்கு பிறகு எங்க மாமா திருவனந்தபுரத்துல இருக்காங்க, அவங்க இங்க வந்து போ இங்க போமா நல்லா ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அஞ்சு நிமிஷம் கூட என்னால பேச முடியல. இப்ப எட்டு மாசமா மூச்சு திணறும். நான் இங்கே வந்து அவங்க சொல்ல சொல்ல அவங்க படிச்சுட்டே இருந்தேன். படிச்சுட்டு இருந்த போது இருக்க இருக்கும்போது ஐயாட்ட போய் கேட்டேன். ஐயாவும் ஒண்ணுமே இல்லாம உங்களுக்கு இந்த மருந்து சாப்பிடுங்க உங்களுக்கு சரியாயிரும்ட்டாங்க. ஏன்னா எனக்கு இப்போ பழைய மாதிரி பேசுறதுக்கு தைரியம் மத்தியானம் ஒரு மணிக்கு பிறகு எனக்கு வந்திருக்கு ஐயா. நன்றி, வணக்கம்.
வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் பன்னெண்டுலேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். கவனகர் ஐயாவோட குற்றாலம் பயிலரங்க வகுப்புக்கு போகும்போது அவரோட இதெல்லாம் யூடியூப்ல எங்களுக்கு இதுக்கு வரும்போது தான் நாங்கள் சித்தர் ஐயாவோட வாரம் ஒரு மருந்துல அவரோட பேச்சு நான் மருந்தெல்லாம் கேட்டிருக்கேன். அவர் பேச்சை கேட்கும் போதே எனக்கு இந்த வயதுல இவர் இவ்வளவு கண்ணீர்னு பேசுறதே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. எப்படியாவது அவர் நேரில் போய் பாத்திரணும், அவரோட வார்த்தைகளை நம்ம நேர்ல இருந்து கேட்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. நாங்கள் எல்லாரும் முன்னாடி பேசின பாப்பா நாங்கள் எல்லாருமே ஒரு குடும்பமா பன்னெண்டுல இருந்து வெள்ளிக்கிழமை இரவு கிளம்பி சனிக்கிழமை காலையில் இங்கே வந்தோம். இங்கே வந்ததுமே இந்த இயற்கையான சூழ்நிலை இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப ஒரு ரம்மியமா இருந்துச்சு. ஏன்னா குடும்பத்துல இருந்து பலவித பிரச்சனைகள்லையும் மன சங்கடப்பட்டு டென்ஷன்ல இருக்கிறவங்க இந்த இடத்த பார்த்ததுமே ரெண்டு நாள் நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு இறைவனுக்கும் நமக்கும் மட்டும்தான், இங்க வேற யாருக்குமே நமக்குள்ள எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லைங்கிற உணர்வு வந்து இந்த இடத்துக்கு வந்ததுமே எங்களுக்கு கிடைச்சிது. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை இரவு வந்து சித்தரையாவோட அந்த ஆனந்த சைன தாலாட்டை கேட்கும்போது அந்த பாட்டை படிக்கும்போது நமக்குள்ளேயே ஒரு உணர்வு வந்து நமக்குள்ள ஏதோ ஒரு சக்தி இறங்குற மாதிரி, நம்மகிட்ட கெட்டதெல்லாம் நம்மளை விட்டு விலகி போகிற மாதிரி ஒரு உணர்வு கிடைக்கிது. ஆத்மார்த்தமா இருக்கும்போது நம்மள அறியாம கண்ணீர் வர்றது அது நம்மளால உணர முடியுது. இறைவன் வந்து நமக்குள்ள இருக்கிறாரு, நமக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க நம்பிக்கையும் நமக்கு அதுல வருது. இரவு நேற்று இங்க தூங்கும்போது நிம்மதியான ஒரு உறக்கம், எந்த ஒரு க சிந்தனையும் இல்லாம நிம்மதியா தூங்கணும். இன்னைக்கு காலையில எழுந்து தம்பியோட யோகா வகுப்புல வந்து அவங்க எல்லா இறைவனோட இப்போ எந்த ஒரு சமயத்தின் இல்லாமல் புத்தரோ இயேசு அல்லா இந்து சமயத்தில் உள்ள எல்லா இறைவங்களையும் கும்பிட்டுட்டு சொன்ன யோகா வந்து ப கேட்கும்போது எந்த நோயா இருந்தாலும் நம்மளால குணப்படுத்த முடியும். கவுனகர் ஐயா சொல்வாரு, கட்டி என்றால் கரையும், புண் என்றால் ஆறும். அதை மாதிரி எந்த ஒரு நோய்க்கும் நீங்க பயப்படாதீங்க, மருந்தும் எடுத்துக்கோங்க, அதே சமயம் யோகா கிளாஸ் யோகாவும் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க எல்லாத்துலேருந்து உங்களை குணப்படுத்தி வெளியே வர முடியுங்கிறது எங்களை உணர முடிஞ்சுது. இந்த சித்தர் பீடத்துக்கு எங்களை வரவழைச்ச அந்த இறைவனுக்கும், இங்க இந்த வகுப்பு வகுப்பின் மூலமாக எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த தம்பிக்கும் சித்தர் ஐயாவுக்கும் நாங்க ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். இங்க வந்த எல்லா மக்களும் அவங்க குறைகள் தீர்ந்து வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாய் வாழ்க வளமுடன்.
சமர்ப்பணம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய வைப்ரேஷன் அப்படிங்கிறது உணர்வு பூர்வமாக நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் ஒழிய நம்ம வார்த்தைகளால் அது நிச்சயமாக சொல்ல முடியாது. இங்கே என்னெல்லாம் நடக்குது அப்படின்றீங்கன்னா, ஒரு நாலைந்து விதமான விசேஷமான நிகழ்வுகள் இங்கே இருக்குது. அதில் ஒன்று மருத்துவம் இங்கே பார்க்குறாங்க. அந்த மருத்துவம் அப்படிங்கிறது உணவே மருத்துவம் அப்படிங்கிற அளவுக்கு, உணவே மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே உள்ள ஐயா மூலிகை சித்தர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கான்செப்டை எடுத்துக்கிட்டு மூலிகைகள் பற்றிய ஞானம், அது வந்து சத்யேந்திர சித்தர் அருளிய ஞானம், அந்த ஞானத்தை வச்சு அந்த மூலிகைகளை கண்டறிஞ்சு அந்த மூலிகைகள் எப்படி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி, அந்த மூலிகைகளில் எது உணவே இருக்கு, உணவாகவே இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி அந்த உணவு மூலமாக நம்ம நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமான வகையில் இங்கே இந்த நோய் தான் சொல்ல முடியாது, இங்கே வரவங்க எல்லாமே சரியாயிடுறாங்க. அதற்கு காரணம் அந்த உணவே மருந்துன்னு சொல்லக்கூடிய மூலிகை ப்ளஸ் அந்த மூலிகை சித்தர் ஐயாவோட கைராசி, அவருடைய ஆசீர்வாதம், அதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய தெய்வீக ஆற்றல், இது எல்லாமே தான் அந்த நோயை குணப்படுத்துதுன்னு நம்ம சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு ஆயிரம் பேருக்கு காலையில் அன்னதானம் கொடுக்குறாங்க. அந்த அன்னதானம்ங்கிறது தேடி போய் கொடுக்குறாங்க. இதை சுற்றி உள்ள ஊர்களில் ஏழ்மையாக பசியோடு இருக்கிற எல்லா நபர்களையும் தேடி போய் காலையில் உணவு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வரக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் எதற்காக வந்தாலும் ஏன்னெலாம் கேட்கறதில்ல, வரவங்க எல்லாம் இங்கே உணவு எடுத்துக்கலாம், இங்கேயே தங்கிக்கலாம், தரிசனம் பண்ணலாம், போகலாம். அது மாதிரியான விஷயங்கள் இங்கே நடந்துட்டு இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இதை தாண்டி சனி ஞாயிறு இரண்டு தினங்களும் ஸ்ரீ சத்யேந்திர சித்தர் அருளிய முத்திரை பயிற்சி இலவசமாகவே கொடுக்குறாங்க. இந்த சனிக்கிழமை ஈவினிங்கே இங்கே வந்துடலாம், இங்கே தங்கிக்கலாம். இங்கே தங்கிட்டு இங்கு மிகச் சிறப்பாக சொல்லக்கூடிய தாலாட்டு வைபவம்னு ஒன்று நடக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டி சுவாமிகளோட ஜீவ சமாதியில தாலாட்டு பாடி மயில் தோகையை நம்ம கையில கொடுத்துருவாங்க. அந்த மயில் சாமரத்துல நாம அந்த சித்தரை தாலாட்டி அந்த மயில் தோகையை வீசி தூங்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு இங்கே நடக்குது. அந்த தாலாட்டு வைபவத்துக்கு முன்னாடி நம்ம கையில கோரிக்கை சீட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த கோரிக்கை சீட்டில் நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் எழுதி அதை சித்தரோட தலப்பாகையில வச்சிடுறாங்க. நூத்தி எட்டு நாட்களுக்கு அந்த தலப்பாகையில நம்மளுடைய வேண்டுதல் இருக்கு. இங்கு வைக்கக்கூடிய அனைத்து வேண்டுதலும் நிறைவேறுதுங்கிறது இங்க ஒரு மிகச்சிறப்பான ஒரு ஐதீகமா போற்றப்படுது. ஸோ அதனால நம்ம சனிக்கிழமை ஈவினிங் இங்கே வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம அன்றாட வேலைகளில் வியாபார டென்ஷன்ல நம்ம உடலுக்குன்னு எந்த விதமான பயிற்சிகளும் கொடுக்கறதில்ல, உடலுக்குன்னு நம்ம டைமே ஒதுக்குறதில்ல. அப்ப இந்த ஒரு ஒரு மணி நேர பயிற்சி அப்படிங்கிறது நம்ம நோயில இருக்கிறவங்க முழுமையா நோயிலிருந்து வெளியில வர்றதுக்கு உதவுது, நோய் இல்லாம இருக்கிறவங்க தொடர்ந்து நோய் இல்லாம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு உதவுது. ஸோ ரெண்டு வழியிலையும் இந்த முத்திரை பயிற்சி பலனுள்ளதா இருக்கு. அந்த முத்திரை பயிற்சி இலவசமாவே கொடுக்குறாங்க. அந்த முத்திரை பயிற்சிகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்ணுக்கு வெண்ணெய் போடுறதுங்கிற ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இந்த வெண்ணெய் ப்ராசஸ் எப்படி பண்ணணுங்கிறதையும் நமக்கே சொல்லி கொடுத்துட்றாங்க. இந்த வெண்ணெய் ப்ராசஸ் வந்து கிட்டத்தட்ட நூத்தி எட்டு நாட்கள் ப்ராசஸ்ல வச்சிருந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் முத்திரை பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை வெளியிலே எடுப்பாங்க. எடுத்து அதை கண்ணில் போடும்போது கண்ணில் இருக்கக்கூடிய கழிவுகள், அது கிளென்சிங்னு நம்ம சொல்லுவோம், அந்த கழிவுகள் முழுமையாக வெளியேறக்கூடிய அந்த அற்புதங்கள் இங்கே நடக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான். இதோட அந்த சனி ஞாயிறு நிகழ்ச்சி வந்து நிறைவுறும். நம்ம கண்ணில் வெண்ணெய் போட்டுக்கிட்டு நம்ம அவங்கவுங்க ஊருக்கு போயிடலாம். காணிக்கைகள் அப்படின்னா அவங்க விருப்பப்பட்டு அன்னதானம் அல்லது பொருள் உதவியா அல்லது உணவுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறதன் மூலமா அல்லது இங்கேயே தங்கி ஒரு வார காலம் ஒரு மாத காலம் அப்படி சேவை செய்வதன் மூலமா அல்லது தன்னுடைய தன்னை சேவையாளராக பதிவு பண்ணிக்கிட்டு தொடர்ந்து இங்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல நிகழ்ச்சிகளையும் தொடர்ந்து சேவை தரராக பணியா பணி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பா எப்படி வேணாலும் நம்ம இந்த பீடத்துக்கு நம்மளுடைய சேவைகளை செய்யலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி மிக பிரமிப்பான ஒரு விஷயமா இங்கே நடத்தப்படுது. இதுல அமாவாசையில் என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா, அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் ஏதேனும் விடுபட்டு போயிருந்தால், நான் அது எத்தனை வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பது தலைமுறையில ஏதாவது விடுபட்டு போயிருந்தா நமக்கு அதெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை. நமக்கு தாத்தா பாட்டி வரைக்கும் தெரியும், அதுக்கு முன்னாடிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம ஃபேமிலியில நல்லபடியா சம்பாதிப்போம், நல்ல செல்வாக்காக தான் இருப்போம், ஆனால் வீட்டுக்குள்ள நிம்மதி இருக்காது. ஏதோ சின்ன சின்ன சச்சரவுகள், சஞ்சலங்கள், ஏதாவது சண்டைகள், ஏதாவது ஒரு இடையூறுகள், ஒரு மனக்குழப்பங்கள் தொடர்ந்து வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். அது ஏன் நமக்கு புரியாது. ஆனா அது இந்த மாதிரி முன்னோர்களுக்கு விடுபட்டு போன காரியங்கள் விடுபட்டு போன காரணமாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால அந்த அமாவாசை அன்னைக்கு நமக்கு தர்ப்ப புல்ல அந்த மோதிரம் மாதிரி போட்டு நமக்கு இங்க வர எல்லாருக்குமே தனிப்பட்ட முறையில் நம்ம செஞ்சிக்க வேண்டியதில்லை, இங்க வர எல்லாருக்குமே அந்த தர்ப்ப புல்ல அந்த மோதிரம் போட்டுருவாங்க, கலசம் வச்சு பூஜை போடுவாங்க. அந்த பூஜையினோட முடிவுல சித்தர்களோட காலடியில நீர் விட சொல்லுவாங்க. நம்ம அருகம்புல்லு, வெட்டி வேறு இதெல்லாம் நம்ம கையில கொடுப்பாங்க. அதை வச்சு அந்த நீரை காது பாதத்துல விடும் பொழுது இந்த முப்பது தலைமுறையில ஏதேனும் இது மாதிரி இப்ப முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் விடுபட்டு போயிருந்தா இது இன்னைக்கு நிவர்த்தி ஆயிடும்னு வேண்டிக்கிட்டா அது முழுமையா நிவர்த்தி ஆயிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல இருக்கிற சந்தோஷம், அமைதி, அந்த ஒரு மகிழ்ச்சி, அந்த ஒரு நிறைவு, அதெல்லாம் நம்ம வீட்டுல பார்க்க முடியும். அந்த நிமிடமே நம்மளை விட்டு ஒரு பெரிய பாரம் இறங்கி போறதை உணர முடியும். இது அமாவாசைக்கான சிறப்பு. பௌர்ணமி, பௌர்ணமி சித்தர்களுக்கே உரித்தான நாள். அது சொல்லும் பொழுதே எனக்கு உடம்பு சிலிர்க்குது. சித்தர்களுக்கே உரித்தான ஒரு ஸ்பெஷல் நாளா இன்னைக்கு உலகம் முழுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம் ஆன்மீகம் சார்ந்தவர்களுக்கு. ஸோ அந்த பௌர்ணமியில மிகப்பெரிய நம்ம என்னெல்லாம் கேட்கிறோமோ அது எவ்வளவு பெரிய விஷயங்களா இருந்தாலும் சித்தர்கள் அள்ளி கொடுப்பாங்கங்கிறது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை. ஸோ அந்த சித்தர்களுடைய அந்த அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த நாள் பௌர்ணமியா இருக்கிறதுனால அன்னைக்கு இங்கே ஃபேமிலியோட கலந்துக்கிட்டு, அதுவும் கூட நம்ம ஒரு நாள் முன்னாடியே வந்து தங்கிக்கலாம். வெகு தூரையிலிருந்து வந்தவன்னா முன்னாடியே தங்கிக்கலாம், ரிலாக்ஸ்டாக சாமி கும்பிடலாம். அடுத்த நாள் அந்த பௌர்ணமி பூஜையில கலந்துக்கிட்டு அந்த கலசம் நம்ம கையிலேயே எடுத்து இந்த சுவாமிக்கு அதெல்லாம் அபிஷேகம்லாம் முடிச்சு அந்த காலடியில நீர் விட்டதுக்கப்புறம் நம்ம அந்த வேண்டுதலை நிறைவே வேண்டிக்கும் போது நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளா பௌர்ணமி இங்க பார்க்கப்படுது. ஸோ அதுல வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமிங்கிறது பௌர்ணமி பௌர்ணமிகள்லயே தலை சிறந்த பௌர்ணமியா பார்க்கப்படுது. சித்தர்களோட கொண்டாட்டமான நாளா பார்க்கப்படுது. அன்று அன்னைக்கு ஆஹ் கை நீட்ட காணிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயிரத்தி எட்டு நாட்கள் பூஜையில வைக்கப்பட்ட காயின் காசை வந்து மஞ்சள் துணியில முடிச்சு நம்ம கையில கொடுப்பாங்க. ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்பு. அது கிடைத்தற்கு அரிய ஒரு வரம், கிடைத்தற்கு அரிய ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம். அது நம்ம வீட்டுல கல்லாப்பெட்டியிலையோ பீரோலையோ தொழில் செய்யற இடத்துலயோ வணிகம் செய்யற இடத்துலயோ நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா செல்வம் பெல் பல்கி பெருகி ஆறாய் ஓடுங்கிறது ஐதீகம். ஸோ அதெல்லாம் வரக்கூடிய பௌர்ணமி நாள்ல, சித்ரா பௌர்ணமி நாள்ல நடக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கும் அந்த கை நீட்ட காணிக்கைங்கிறத கொடுக்குறாங்க. அந்த கை நீட்ட காணிக்கை தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு தவற விட்டவங்க வந்து தொடர்ந்து வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியில் அந்த கை நீட்ட காணிக்கையை நம்ம இங்க ஐயா கிட்ட மூலிகை சித்தர் ஐயா கைகளால வாங்கிக்கலாம். ஸோ இந்த மூலிகை சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயாவோட கைகள்ல இருக்கக்கூடிய அற்புதம், அவர் உடல்ல சத்யேந்திர சித்தர் உள் இறங்கி அவர் மூலமா செய்யக்கூடிய அற்புதங்கள், இதெல்லாம் நிறைஞ்ச இடம் தான் இந்த சத்யேந்திர சித்தர் பீடம். நிச்சயமா வாழ்நாள்ல நம்மளுடைய பிறப்பு அப்படிங்கிறது ஒரு முறை இங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் அது முழுமை அடையும் அப்படிங்கிறது, நம்ம வாழ்நாளே முழுமை அடையுதுங்கிறது நம்ம மனசுல எடுத்துக்கிட்டு இந்த பதிவை பார்க்குற ஒவ்வொரு நபர்களும் இதை பத்தின மற்றவங்களுக்கும் சொல்லி இங்க சித்தர்களுக்கு சேவை செய்யக்கூடிய சேவையை அது பார்க்கப்படுது. இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை மற்றவங்க கிட்ட நம்ம பகிர்ந்துக்கிறது மூலமா, நம்ம ஷேர் பண்றது மூலமா, இந்த வீடியோவை ஷேர் பண்றது மூலமா, நேரடியா பகிர்ந்துக்கிறது மூலமா நம்ம சித்தர்களுக்கு செய்யக்கூடிய சேவையா அது பார்க்கப்படுது. ஸோ அதை நம்ம எல்லாத்திட்டையும் பகிர்ந்துக்கணும். க இந்த பதிவை பார்க்குற ஒவ்வொரு நபர்களும் இங்கே வந்து அந்த பாக்கியத்தை அடையணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள் அந்த இடத்துல வைக்கிறேன். நோய்வாய்ப்பட்டவர்கள், அனாதைகள், ஆதரவற்றவர்கள் யாராக இருந்தாலும் இங்கே அனுப்பி வைங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு மறு வாழ்வையே இந்த இடம் கொடுக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு அபூர்வமான விஷயமா இருக்கு. அந்த நான் இதை உணர்ந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். சமாப்பணம். வாழ்க, வளர்க, உயர்க.